ஹலோ வணக்கங்க. பாருங்கள், ராகி மாவு உப்புமாவுக்கு வந்து கொஞ்சம் உப்பு கொஞ்சம், தண்ணி கொஞ்சங்க, நல்லா கரைஞ்சிருங்க. அடுத்தது ராகி மாவுங்க. ராகி மாவு மட்டும் பாருங்கள், 1 2 ஸ்பூன் கரண்டிங்க போட்டு நல்லா நம்ம சப்பாத்தி மாவு வர அளவுக்கு நல்லா பிணைஞ்சு கொடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா போதுங்க. பாருங்கள், மாவு வந்து நல்லா சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பாருங்கள் உருண்டையாக பிடிச்சி வச்சுட்டேன். ராகி மாவு நல்லா பிணைஞ்சி வச்சுருக்கோம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே தட்டு போட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. பாருங்கள், இப்படி நல்லா காற்று போகாமல் இருக்கிற அளவுக்கு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. சட்டி காஞ்சிருச்சுங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுறேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு 2 கருவேப்பிலையும் வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா கிளறி விடுங்க. இதில் வந்து நம்ம வந்து மாவில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, மாவு பிணையும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ வெங்காயத்தில் கொஞ்சமாக உப்பு போட்டு வணக்கலாங்க. நல்லா கிளறி விட்டு வெங்காயம் நல்லா வணங்கட்டுன்னு பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. பாருங்கள், நான் வந்து மாவு நல்லா பிணைஞ்சி வச்சிருந்தேன் இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி கையில் பிடிக்கிற அளவுக்கு உருண்டை பிடிச்சிங்க. காய் சீவி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நீங்கள் இப்படி லைட்டாக பிடிச்சி இது பண்ணிங்கன்னா இப்படி பொடி பொடியாக பொடி பொடியாக உளுந்துருங்க.
இங்கே பாருங்கள், ராகி மாவு உப்புமா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உதிரி உதிரியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், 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 ராகி மாவு உப்புமா ரெடிங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பொடி பொடியாக அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். தேங்க்யூங்க. எங்களுக்கு ஒரு லைக் போடுங்களேன்.